வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. மல்லி, காக்கரட்டா, முல்லை இந்த பயிர்களில் அதிகமாக கோரை இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? இந்த கோரையை பர்மனெண்ட்டாக அழிக்கிறதுக்கு வழி தெரியாமல் ரவுண்டப்பு, கிளைசல்லு இல்லை வந்து கிளைப்போசெட்டுன்னு சொல்லக்கூடிய நிறைய மருந்து, அது இல்லாமல் வந்து இந்த நெருப்பு மருந்து இதெல்லாம் அடிச்சும் பலன் இல்லாமல் கோரையை கட்டுப்படுத்த முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் முன்னாடி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா மல்லிகை குடும்பத்தை சார்ந்த மல்லிகை, முல்லை, காக்கரட்டான் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோரை அழிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாகவே இருக்குது விவசாயிகளுக்கு. ஸோ மல்லிகை முல்லையெல்லாம் வந்து பெருசாக ஏக்கர் கணக்கில் இல்லாமல் ஒரு இருபது சென்ட், முப்பது சென்ட், நாற்பது சென்ட், நூற்றம்பது செடி, முந்நூறு செடி, இரநூறு செடின்னு சொல்லிட்டு பராமரிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து விவசாயிகள் வந்து பரவலாக போட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் இதுக்குன்னு ஒரு பெரிய பொட்டன்ஷியல் பாக்கெட்ஸ் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. எக்ஸப்ட் திருவண்ணாமலையும் திண்டிவனத்தை தவிர மற்ற எல்லா பாக்கெட்ஸுமே அங்கங்கே இப்போ நிலக்கோட்டையில் கொஞ்சம் இருக்குது, ஆண்டிப்பட்டில் கொஞ்சம் இருக்குது, உசிலம்பட்டியில் கொஞ்சம் இருக்குது, அதை விட்டால் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் கொஞ்சம் இருக்குது, சேலத்தில் அயோத்தியப்பட்டினத்தில் கொஞ்சம் இருக்குது, கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காவிரிப்பட்டினத்தில் இருக்கும், திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொட்டன்ஷியல் பேக்கெட் சின்ன சின்ன பேக்கெட்ஸாக ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஏக்கரா, அதிகபட்சம் நூற்றம்பது இரநூறு ஏக்கரா, இந்த மாதிரி ஒரு வைடர் ஏக்கரேஜ் இல்லாமல் அங்கங்கே சின்ன சின்ன பொட்டன்ஷியல் பேக்கெட்ஸாக தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மல்லிகைப்பூவில் வந்து பூச்சி புழு ஒரு பெரிய தாக்கத்தில் இருந்தாலும் களைகள் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. ஸோ பர்டிகுலராக இந்த அருகம்புல்லையும் கோரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் விவசாயிகள் ரொம்பவே தடுமாறுறாங்க. அருகம்புல்லை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எத்தனையோ மருந்துகள் இருந்த போதிலும் கோரையை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. கோரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஹெர்பிசைட்ஸ் வந்து உபயோகப்படுத்துறாங்க மக்கள் ஆல்ரெடி புழக்கத்தில் இருக்கிறது. அருகு, கோரை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காமனாக வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்து இந்த நெருப்பு மருந்து சொல்லக்கூடிய மருந்து யூஸ் பண்ணுவோம். கிரமக்சோன் அப்படின்னு சொல்லி பெயரில் அழைக்கப்படும் இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடிச்சா கருகும் திருப்பி முளைக்கும், அடிச்சா கருகும் திருப்பி முளைக்கும், இப்படி தான் போயிட்டு இருக்கு. இல்லைன்னா ரவுண்டப் உபயோகப்படுத்துவாங்க. ரவுண்டப் உபயோகப்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா கோரக்காகும் எலசாகும், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திருப்பி முளைக்கும். இதுதான் வந்து ரவுண்டப்போட நேச்சர். லைஃப் ரவுண்டப் அப்படிங்கிறது கிளைபோசெட் அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான கெமிக்கலை கொண்ட kalaikolli தான் ரவுண்டப் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படுகிறது. ஸோ இப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னடா வழி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹாலோ சல்ஃபான் ஹாலோ சல்ஃபியூரான் மீத்தில் அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான புதிய kalaikolli அப்படிங்கிறத நிறைய நிறுவனங்கள் பண்ணாங்க. ஸோ இதில் இந்த பயிர் மேலே பர்டிகுலராக வந்து மிள இந்த மிளகாயாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நம்ம மல்லிப்பூவாக இருக்கட்டும், முல்லைப்பூவாக இருக்கட்டும், காக்கட்டானா இருக்கட்டும், இந்த பயிர்கள் மேலே பயிர்கள் மேலே அடித்தாலும் பயிர்களுக்கு ஒன்றும் ஆகாத மாதிரி வந்து இந்த மருந்துகள் இருக்குது. இப்போ அந்த மருந்துகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹாலோசல்ஃபுரான் மியூத்தில் அப்படிங்கக்கூடிய மருந்துங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு முப்பத்தி ஆறு கிராம் அப்படிங்கிறது பரிந்துரை அளவுங்க. இப்போ நான் ஓகே, நான் கிட்ட அரை ஏக்கரா தான் இருக்குது, இல்லை கால் ஏக்கரா தான் இருக்குது, நான் வாங்கி வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, முப்பத்தாறு கிராம் வாங்கி ரெண்டு லிட்டர் வாட்டர் கேனில் போட்டு குலுக்கி நீங்கள் க தண்ணி மருந்தாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிட்டு டேங்க் பதினாலு லிட்டர் ஸ்ப்ரேயராக இருந்ததுன்னா டேங்க் நூற்றம்பது மில்லி, பத்து லிட்டர் ஸ்ப்ரேயராக இருந்தால் டேங்க் நூறு மில்லி அப்படிங்கிற கணக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இதை நீங்கள் அடிக்கும்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அஞ்சு விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று, அடிக்கும்பொழுது கால் பகுதியில் ஈரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காலிப்பகுதியில் ஈரம் முடிஞ்சதுக்கப்புறமா முடிஞ்ச அளவுக்கு பேட்டரி ஸ்ப்ரே இல்லை கை ஸ்ப்ரே தான் உபயோகப்படுத்தணும். ஏன் அப்படின்னா பவர் ஸ்ப்ரே உபயோகப்படுத்தும் பொழுது களைக்கொல்லிகள் அதிகமாக தண்ணியாக போய் சேராமல் பூ மாதிரி காற்றா போய் சேர்றதுனால மேற்பரப்பில் வந்து படாது. களைக்கொல்லியோட கான்செப்ட் அப்படிங்கிறது நிலம் எப்படி இருக்குன்னா நிலத்து மேலே ஒரு போர்வை மாதிரி மேலே ஒரு கெமிக்கல் ஏர் ஃபார்ம் ஆகும். பயிர் ஒன்று ஒன்றா முளைச்சி வரும்போது அந்த களைகளை கொல்லும். இதுதான் வந்து களைக்கொல்லியோட பேசிக் கான்செப்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஹாலோசல்ஃபுரான் மீத்தல் யூஸ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது ஒன்று கால்பகுதியில் ஈரம், இன்னொன்று பேட்டரி ஸ்ப்ரேல கை ஸ்ப்ரேல தான் அடிக்கணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு நூற்றி அறுபதுலேருந்து இரநூறு லிட்டர் தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக உபயோகப்படுத்தணும். ஏன் அப்படின்னா அதிக அளவு தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு வைடராக பரவி அது மூலமாக வந்து களைகள் வேறு வரைக்கும் போய் களைகளை வந்து அழிக்க வல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மற்ற kalaikolli என்ன இல்லாத இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த kalaikolli பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாலோ சூஜ் அப்படிங்கக்கூடிய kalaikolli, இந்த பிளாக் சீட் அப்படிங்கக்கூடிய kalaikolli, இந்த ரெண்டு களைக்கொல்லியும் பார்த்தீங்கன்னா ஒரே வகையான கெமிக்கல், ரெண்டு வேறு வேறு கம்பெனிஸில் இருக்குது. இந்த ஹாலோ சூஜை யூஸ் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா நல்லா வேறு வரைக்கும் போய் கிழங்கு நல்லா அழுகி போகிறது மட்டும் இல்லாமல் முப்பது நாளுக்குள்ள என்டையராக உள்ளே இருக்கக்கூடிய கிழங்கு செத்து போயிடும். இன்னொன்று ஒரு கிழங்குல இருந்துன்னா ஒரு நாலு கிழங்கு வரைக்கும் ஊடுருவி கொள்ளும் அப்படிங்கிறது இதோட கான்செப்ட். இதுக்கு மேலே அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகள் அப்படிங்கிறது மேற்பரப்புல கோரையோட இலையை மட்டும் தான் கருகடிக்கும், உள்ளுக்குள்ள கிழங்கு அப்படியே இருக்கும். ஆனால் இந்த ஹாலோ சூஜ் அடிக்கும் பொழுது உள்ள கிழங்கு வரைக்கும் உள்ளே போய் கிழங்கை பாதிச்சு அந்த கோரை கிழங்கே அழிக்க வல்லது அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ முப்பது நாளுக்குள்ள அஞ்சு தண்ணி கட்டணும் அப்படிங்கிறது இல்லை மனசில் வச்சுக்கணும். கம்பல்சரி முப்பது நாளுக்குள்ள அஞ்சு தண்ணி கட்டணும். இல்லைனா வந்து மழை பெஞ்சிட்டா அப்படிங்கிற கூடுதல் பெனிஃபிட். ஸோ மல்லி, முல்லை, காக்கரட்டா ப்ளஸ் மல்லிகை குடும்பத்தை சார்ந்த மற்ற பூக்கள் எதுனாலும் சரி இந்த பயிர் இந்த மருந்தை நீங்கள் பயிர் மேலே அடித்தாலும் பயிருக்கு ஒன்றும் பெருசாகாது. அதுக்காக பயிர் மேலேயே நீங்கள் காட்டிடக்கூடாது. kalaikolli அப்படிங்கிறது நிலத்துக்கான மருந்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிலத்தோட மேற்பரப்பில் ஈரம் இருக்கும்போது அடிச்சு விட்டீங்க அப்படின்னாவே வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நடவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஒன்று திரட்டி டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கிறோம். கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு அந்த சேவைகளை வழங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க விவசாயிகளை பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக ஒன்று திரட்டி அவங்களுக்கு அன்னன்னைக்கு பிரச்சனைக்கு எங்களோட டெக்னிக்கல் டீம் அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு குரூப்போட லிங்க் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தது மூலமாக விவசாய சம்மந்தப்பட்ட எந்த டவுட்னாலும் நீங்கள் எங்கள் ஃபீல்டு டீம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.